கருவில் வளரக்கூடிய குழந்தைக்கு தேவையான அத்தனை ஊட்டச்சத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த நாட்டுக்கோழி முட்டையை எப்படி ஈஸியாக பொரியல் செய்யறதுன்னு பார்க்கலாம். வெரைட்டியாக ஹெல்த்தியாக சாப்பிட முடியாதவங்க தினம் தினம் ஒரு முட்டையாவது இந்த நாட்டுக்கோழி முட்டையை சாப்பிட்டீங்கனாலே போதும்.
Etho Special.
ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு பூண்டு நல்லா நறுக்கி சேர்த்துக்கலாம், சின்ன சின்னதாக. பூண்டு கட்டாயம் சேர்க்கணும். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த நாட்டுக்கோழி முட்டைக்கு கம்பல்சரியாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். இன்றைக்கி என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் பெரிய வெங்காயமே சேர்த்துருக்கேன். ரொம்ப இளம் கருவேப்பிலை அது மாதிரி இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய், இது நல்லாவே காரம் கொடுக்கும், அதனால காரமாக இருக்கிறதுனால மூணு மட்டும் போட்டிருக்கேன். இல்லைன்னா ஒரு நாலு டு அஞ்சு மிளகா சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கோம், லைட்டாக சேர்த்துக்கோங்க. உப்பு இப்போவே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, முட்டை சேர்த்ததுக்கப்புறம் கூட சேர்க்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. ஒரு ஆறு நாட்டுக்கோழி முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததுலேருந்து கைவிடாமல் சுருண்டு வர்ற வரைக்கும் கிளறிக்கிட்டே இருங்க, ஏன்னா பிடிக்கும். நிறைய எண்ணெய் ஊற்றி கிளறவங்களுக்கு ஓரளவுக்கு தான் பிடிக்கும். பட் இது ஹெல்த்துக்காக சாப்பிட்றோம், அதனால இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இதே போல் பிடிக்க தான் செய்யும். ஸோ அது ரொம்ப நேரம் பிடிச்சிடாத அளவுக்கு நம்ம எடுத்து விட்டுட்டோம்னா கரெக்டாக வந்துடும். முட்டை எல்லாமே இப்போ ஒரே மாதிரி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். குட்டி குட்டியாக உருண்டு வந்துடும். அதுக்கப்புறம் எண்ணெய் எல்லாமே செப்பரேட் ஆக ஆரம்பிக்கும், தனியாக வெளியே வரும். அந்த டைமில் நம்ம இறக்கிக்கலாம். இப்போது பெப்பர் தூள் தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இப்போ தனித்தனியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் பச்சையாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வெங்காயத்தை லைட்டாக போட்ட உடனேவே இந்த முட்டையை போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நரம்பு தளர்ச்சி இருக்கவங்க டெய்லி என்ன உணவு சாப்பிட்டாலும் சரி சைடிஷ்ஷாக கட்டாயமாக ஒரு முட்டையாவது இந்த நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கோங்க. நரம்பெல்லாம் ரொம்பவே ஸ்ட்ரென்த் ஆகிடும். உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க ரொம்பவே நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் சாப்பிட சொல்லுங்கள். Thank you.